World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்கு உண்டான பதிலை சொல்லக்கூடிய, உடனே நடக்கும் அல்லது நடக்காது, எப்போ நடக்கும் அப்படின்ற விஷயங்களை துல்லியமாக அறிவதற்காக உதயம், ஆருடம், கவிப்பு அப்படின்ற முறையில் வந்து பார்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பிரசன்னம். அந்த பிரசன்னத்தில் கிரகங்களுடைய ஒவ்வொரு கிரகத்திற்கும் என்னென்ன பெயர்கள் இருக்குது, அந்த பெயர்களில் உங்களை நோக்கி வரக்கூடிய உதயத்தை நோக்கி என்ன கிரகம் வருது, அப்போ வரக்கூடிய கேள்வியாளருடைய பெயர் என்னவாக இருக்கும், அவங்க வீடு எப்படி இருக்கும், அந்த வரக்கூடிய திசைகளோட அமைப்பு எப்படி இருக்கும், இந்த மாதிரி எங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை என்ஜி குமரன் ஐயா அவர்கள் தான். ஒவ்வொரு ஜாம்பவான்கள்ட்டையும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்குவோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் எனக்கு தெரியும், ஆனால் ஜாமக்கோலில் பெயரியல் ரீதியான ஆய்வுகளை எனக்கு தூண்டி விட்டது அப்படின்னு பெருமையோடு நான் சொல்லுது அப்படின்னா நெல்லை வசந்தன் ஐயாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜி குமரன் ஐயா தான். ஸோ அற்புதமாக வரக்கூடிய நபருடைய பெயர் உட்பட இந்த நபர் உங்களை சந்திப்பார் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க அற்புதம் திறன் வாய்ந்தவர் உயர்திரு என்ஜி குமரன் ஐயா அவர்கள். அவர் வந்து இப்போ ஒரு அற்புதமான பெயரியல் ஜோதிடம் அப்படின்ற ஒரு அற்புத ரகசியத்தை உங்கள் முன்னாடி இப்போ முன்வைக்க இருக்கிறார். ஐயா அவர்களை சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் வரவேற்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஜோதிட ஜாம்பவான் அவர்களுக்கு அனைவருக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர்களுக்கும், இந்த தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் திரு மணிகண்டன் ஐயா அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பணியாற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். நான் காலையிலேயே பேச கேட்டிருந்தேன், ஆனால் நல்லா தூக்கம் வர நேரம் கொடுத்துருக்காரு. நண்பருக்கு வணக்கம். கொடுத்த தலைப்பு பிரசன்னம் ப்ளஸ் பெயரியல்.
இந்த பொதுவாகவே நம்ம ஜோதிடம் படிக்க வந்தாலும் படித்து கொண்டிருந்தாலும் அதிக வருடங்கள் இதில் அனுபவத்தில் இருந்தாலும் தொழில்முறை ஜோதிடராக இருந்தாலும் எல்லோருக்கும் இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு ஆசை என்னென்னா, நம்ம எப்படி அதிக அளவு சம்பாதிக்கிறது, ஆஃபீஸ் போட்டு பிரபலமாவது, இதில் தான் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, நெருங்கிய நண்பர்கிட்ட பேசிக்குவாங்க. நாம் இந்த ஜோடத்துறைக்கு வந்திருக்கோம், வந்தவனே படிக்க வந்தவனையே நான் ஜோசியர் ஆவனா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த கேள்வி, ஜோசியர் ஆகிற ரைட்டு, நான் எப்படி அது பிரபலமாவனா, சம்பாதிப்பேனா, இல்லை இந்த தொழில் விட்டு வேற தொழில் போயிடுவேனா? இது எல்லாருக்கும் உண்டான கேள்வி. ஒரு சிலர் வந்து நான் 10 வருஷமாக இருக்கேன், நான் இன்னும் வெளியே வரல, இதுலேயே இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன், தெரிஞ்ச நண்பர்கிட்ட பேசுகிறேன், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படி பல விஷயங்கள் மனதுக்குள் ஒரு கேள்வி இருக்கும். நான் மீடியாவில் வந்துட்டேன், ஆனால் மற்ற நண்பர்கள், மற்ற மீடியா நண்பர்கள் மாதிரி சம்பாதிக்க முடியல, ஏன்? இப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கும். இப்போ அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்கணும்? இது ஒரு அற்புதமான தொழில், உங்களுக்கு தெரியும். மற்ற தொழில்களில் வந்து ஒரு நபர் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1000லிருந்து 5000 வரை சம்பாதிக்கணும் அப்படின்னா அவர் ஒரு 8 மணி நேரமாவது வேலை பார்க்கணும். ஆனால் இந்த தொழிலை பொறுத்தளவு நீங்கள் இதே அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு 10 நிமிஷமும் போகுதோ, 1 மணி நேரமும் கூட போகுது. மீதி 24 மணி நேரத்தில் நீங்கள் பகல் 12 மணி நேரத்தில் 1 மணி நேரம் சம்பாதிச்ச போதும், 11 மணி நேரம் சும்மா இருக்கலாம். அப்படி என்றால் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கணும்? அப்படி என்றால் நம்ம ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் எப்படி இருக்குன்னா 2, 5, 11, 2ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த பாவங்கள் மட்டும் மிக வலிமையாக இருந்தால் போதும்னு என்னோட கணக்கு மட்டுமல்ல, இங்கே மேடையில் அமைந்திருக்கின்ற ஜோட ஜாம்பவான்கள் சொன்ன கருத்தும் அதே தான். இது வந்து ஒரு காமனான ஒரு சென்டென்ஸ் தான். எனக்கு முன்னால் பேசிய நண்பர் மீனாட்சி அவர்கள் சொன்னார், அவர் நான் இப்போ இன்னும் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு கைடுன்னு சொல்லி என்னைய சொன்னார். நான் கைடாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை இந்த துறைக்கு ஊக்குவித்து கொண்டு வந்ததில் பெரும் பங்கு அவருக்கு தான் இருக்குது.
நான் ஃபர்ஸ்ட் அவர் பிஏ முடிச்சிட்டாரு, 3 வருஷம் முடிச்சிட்டாரு. எம்ஏ போகும்போது என்னை கூப்பிட்றாரு, நீங்கள் பிஏ படிக்க வாங்கன்ட்டு. இல்லை, எங்கள் ஏரியாவில் பெரிய ஜோசி இருக்கார், பெரிய லெவலில் சம்பாரிச்சிட்டாரு, அவருடைய பிஏ படித்தா சம்பாரிச்சாரு அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் என்னை வம்படியாக பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து இந்த துறையில் படிக்க வச்சதுக்கு உந்துதலாக இருந்தது அவர் தான். பிஎஸ்சி வந்து கூட இன்னைக்கு வரைக்கும் கூட நின்று பிஹெச்டி வாங்க வரைக்கும் கூட நின்றது அவர் தான். ஸோ அவருக்கு ஒரு நன்றியை தெரிஞ்சுக்கிட்டு, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 4 பேர்ட்ட ஜோதிடம் சொல்லி சம்பாதிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. உங்களுக்கு தெரிந்த ஜோதிட விஷயத்தை வச்சு 4 பேர்ட்ட சொல்லி சம்பாதிச்சிருவீங்க. அவர் உங்களுக்கு கைதட்டி போயிடுவார், சூப்பர் சார், அருமையாக சொல்லிட்டீங்க, உண்மையில எதிர்பார்க்கவே இல்லை அப்படிம்பாரு. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், நான் என்ன சொன்னேன் ஒன்றும் புரியலை, நல்லா இருக்குன்னு போறாரு அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் ஒரு 4 ஜோதிட நண்பர்கள் கூடுகின்ற இடத்தில் உங்களுடைய தனித்துவத்தை காட்ட முடியுமா? உங்களுடைய ஜோதிட நண்பர்கள் எப்படியா சொன்ன பரவாயில்லையே, ஒரு விஷயம் இருக்கு உங்கள்கிட்ட அப்படின்னு ஒரு 10 ஜோதிட நண்பர்கள் இருக்கிற இடத்துல உங்களை பாராட்டணும். அதே பெரிய விஷயம். அங்கே ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் பப்ளிக்கிட்ட மிக எளிதாக ஜெயித்து விடுவீர்கள். அப்படி என்றால் நம்மிடம் என்ன திறமை இருக்க வேண்டும்? உங்களுடைய ஜாதகத்தில் குரு புதன் கேது வலுவாக இருக்கணும், ரைட்டு. 2 5 11 இருக்கணும், இண்டிகேட் எல்லாத்தையுமே காம்பினேஷன் இருக்கு, ரைட்டு. ஃபர்ஸ்ட்டு இதே கேள்வி நான் 2001 உள்ளே வந்தப்போ எனக்கு மைண்டில் அந்த கேள்வி இருந்தது. ஒரு நண்பருக்கு ஜோசியம் சொல்கிறது பெரிய மேட்டர் இல்லை. 4 பேர் ஜோசியம் இருக்கிற இடத்துல நம்ம எப்படி தனித்துவத்தை காட்டுவது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு அழுத்தம். அப்போ தான் நீங்கள் டேட்டா பர்த் சொன்னால் போதும், நான் ராசியை நட்சத்திரத்தை சொல்லிடலாம். நீங்கள் கம்ப்யூட்டரோ பஞ்சாங்கமோ மொபைலோ பேப்பர் பேனாவோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்ன்ற விஷயத்தை அப்போ தான் என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது. 2001 நான் அது உருவாக்கினப்ப தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு அந்த டைமில் டேட்டா பற்றி சொன்ன உடனே ராசி நட்சத்திரம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இருக்கலாம், எனக்கு தெரியாமல் 10 50 100 எவ்வளோ பேர் இருக்கலாம், ஆனால் அன்றைக்கி ஆள் இல்லை. அப்போ 4 பேர் நிற்கிற இடத்துல சொல்கிறதுக்கு இது எனக்கு எதுக்கு பயன்படுச்சு அப்படின்னா, ஒருத்தரை பார்த்தவொடனே நீங்கள் இந்த ராசியா அப்படின்னு கேட்கறதுக்கு பயன்படுச்சு. அவங்களோட டேட்டா பற்றி கேட்டுக்குவேன், ஒரு 5 நிமிஷங்கள் பேசிட்டு கடைசியாக ராசியை சொல்லுவேன். அந்த டேட்டா பற்றி கேட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சொல்லும்போது அவருக்கு புரியாது, எப்படி சொன்னீங்கன்னு கேட்பார். ஆனால் எனக்கு இந்த டேட்டா பற்றி கேட்டு நான் ராசியை சொல்கிறதுக்கு ஒரு நிமிடமானது.
அந்த ஒரு நிமிடம் கூட ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். எப்படின்னா, ஒருத்தரை பார்த்த உடனேயே ராசி நட்சத்திரம் சொல்லணும். எப்படி சொல்கிறது அப்படின்னு டேட்டா பர்த்து கேட்காமையே ராசி நட்சத்திரம் சொல்கிறதுக்கு நான் பழகிக்கிட்டேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் 4 ஜோதிட நண்பர்கள் மூலம் நிற்கிற இடத்துல ஜெயிச்சிட்டிங்கன்னா பப்ளிக்கிட்ட ஈஸியாக ஜெயிச்சலாம். இதுதான் ஒரு பேசிக் ஒரு ஃபார்முலா. இதை எப்படி சொல்கிறது? ஒருத்தனை பார்த்தோன்னே ராசி எப்படி சொல்கிறது? ஃபஸ்ட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்சு மற்ற வேலையை பார்க்குறோமோ இல்லையோ, அன்னைக்குள்ள கிரக சூழ்நிலை, அன்னைக்குள்ள கிரகம் பொசிஷன் வந்து மைண்டில் இருக்கணும், பிக்சரில் இருக்கணும். நீங்கள் கோச்சாரத்தில் இத்தனை மணிக்கு இந்த லக்னம் ஓடும், இன்றைக்கி நட்சத்திரம் இது, இந்த லக்னத்தில் நட்சத்திர சாரம் இது, அது ஒவ்வொரு கிரக நட்சத்திர சாரமும் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். முக்கியமாக கிழமை ப்ளஸ் ஹோரை, இது உங்கள் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு கட்டம் போட்டு மைண்டில் ஏற்றிடணும். அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பார்க்கலாம். இது ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி வரக்கூடிய நண்பர்களில் அப்போத்தான் வந்து பிரச்சனை பயன்படும். அப்போத்தான் வந்து பிரச்சனை பயன்படும். அந்த ஒரு மணி நேர லக்னம் போகிறோம் இல்லையா, உதயம், அது தேவையில்லை. 5 நிமிஷம் ஆறுடம் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த 5 நிமிஷம் ஆறுடம் என்னவோ அதுதான் அவர் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும், ராசியாக இருக்கும், லக்னமாக இருக்கும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அவர் ஆமாம்பார். இதை தான் நான் மொத மொத சொல்லி கொண்டு போனேன். இதைத்தான் ஃபஸ்ட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணி ஜெயித்தேன். இதை உங்களுக்கு டிப்ஸாக தந்திருக்கேன், நிச்சயம் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஜெயிப்பீங்க. சரி, நம்ம ஜாதகம் பார்க்க வந்துட்டோம், ஜெயிக்கணும். எதை எப்படி சொல்லி ஜெயிக்கிறது? நீங்கள் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு பாவம் வேலை செய்யும். நீங்கள் உடனே கேட்பீங்க, எங்கள் ஏரியாவில் ஒரு ஜோசியர் இருக்கார், 12 பாவத்தையும் சொல்லுவார். அதெல்லாம் ஓகே. நீங்கள் கிட்ட போய் பார்த்தா ஒரு நாள் 2 நாள் உட்காந்து பார்த்தா தெரியும். அவர் சொல்லும்போது எந்த பாவத்தை சொல்லும்போது அவர் ஜெயிக்கிறாரு, வந்துட்டு போகிறாங்க, பாராட்டி போகிறாங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு ஜோதிடருக்கும் அவங்க அவங்களுடைய ஜாதகத்தின்படி ஒவ்வொரு பாவம் வேலை செய்யும். ஒரு ஜோசியருக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை மட்டும் சொன்னால் அவர் ஜெயிப்பார். வர்றவங்க, சார் நீங்கள் இந்த மாதிரி எனக்கு டைம் குறித்து கொடுத்தீங்க, இந்த டயத்தில் இந்த கிழமையில் ஆண் குழந்தை பிறந்து சொல்லி பிறந்துச்சு அப்படிம்பாங்க. இது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மற்ற விஷயம் நீங்கள் சொன்னீங்க சார் எனக்கு சரியாக வரலேம்பாங்க. அப்போ இது நீங்கள் அப்பயே ஃபீல் பண்ணிடலாம், ஆஹா நமக்கு இந்த குழந்தை பாக்கியம் சொல்லும்போது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஜோசியருக்கு வந்து 7ஆம் பாவம் வேலை செய்யும். உங்களுக்கு திருமணம் இப்போ நடக்கும் அல்லது நடக்காதுன்ற நீங்கள் சொல்லுவீங்க.
அவர் வந்தோடனே கேட்பார், வயசை பார்ப்பீங்க 34 இருக்கும். 34 நம்ம ஒரு யோசனை பண்ணுவோம், திருமணம் ஆயிருக்கலான்ட்டு ஒரு கெஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கக்கூடாது. ஆமாம் சார் உண்மைதான், நான் வந்தவொடனே நீங்கள் சொல்லிட்டீங்க, இது வரைக்கும் என்னோடய வயசை பார்த்து திருமணம் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் ஒருத்தர் தான் 34 வயசாச்சு இருந்தாலும் திருமணம் ஆக அடித்து சொன்னீங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவமோ சுக்கிரனோ மிக பலமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆள் நீங்கள் எந்த ஜாதகருக்கும் ஏழாம் பாவத்தை சொன்னால் மிக சிறப்பாக சொல்வீர்கள். இது நீங்கள் அனுபவத்தில் தான் உணர முடியும், வேறு யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. இது முற்றிலும் உண்மை. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து மற்ற பாயிண்ட் சொல்லுவார், ஒரு 50% கரெக்டாக இருக்கும். ஆனால் தொழில் பாவத்தை எடுத்து சொல்லுவார், கரெக்டாக இருக்கும். சார் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான தொழில் இருக்குது, நீங்கள் தான் கரெக்டாக உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் இந்த பேக்கரி மட்டும் வைப்பீங்கன்னு சொன்னீங்க. எங்கள் அப்பாவும் பேக்கரி தான் வச்சுருந்தாரு, எங்கள் தாத்தாவும் பேக்கரி, நானும் வச்சுருக்கேன். கரெக்டாக சொல்லிட்டீங்க பாரு. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் பாவம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை உணரணும். அது இந்த மாதிரி ஃபீல் பண்ணி கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். எல்லா பாவத்தையும் கடந்து நான் சொல்லுவேன், கரெக்டாக சொல்லிட்டேன்னா நிச்சயம் எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. ஏன்னா மேடையில் அப்படி சொல்ல நினைக்காதீங்க, உண்மை அதுதான். நீங்கள் 12 பாவத்தில் உங்களால் வந்து 5 பாவத்துக்கு மேலே கரெக்டாக சொல்ல முடியாது. மிக உறுதியாக ஒரே ஒரு பாவத்தில் நீங்கள் தெளிவாக சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகம் அப்படி இருக்கும். இந்த வகையில் நான் என்னை உணர்ந்து எடுத்துக்கிட்டது தான் அரசியல் துறை. என்னுடைய ஆய்வும் வந்து தீசிஸில் அரசியல் சம்மந்தப்பட்டதான். ஏன்னா என்னோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய், சூரியன் சந்திரன் செவ்வாய் மூன்றும் வரிசையாக நட்சத்திரங்களாக எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம் கன்னி மகரமாக தான் இருக்கும். ஏன்னா கார்த்திகை ரோஹிணி மிருகசீர்ஷம் எங்கனாக்கா ரிஷபம் கன்னி மகரம் தான் இருக்கும். அங்கேதான் சூரியன் சந்திரன் செவ்வாய் 3 நட்சத்திரம் வரிசையாக இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இது போக கடகம் சிம்மம் துலாம் கும்பம். என்னோட ஆய்வின் முடிவில் வந்து ரிஷபம் கன்னி ஃபஸ்ட்டு வந்து கடகம் சிம்மம், ரெண்டாவது மகரம் கும்பம், அடுத்து ரிஷபம் கன்னி மகரம். இந்த 3 4 7 ராசிக்காரர்கள் தான் அரசியலில் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது என்னோட ஆய்வு மட்டுமே, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு விஷயம், அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் ஓகே, எல்லாருக்குமே அரசியல் ஒரு ஆசை இருக்கும். நம்ம வந்து சின்ன ஒரு வார்டில் மெம்பர் ஆயிடுவோமா, கவுன்சில் ஆயிடுவோமா, சேர்மன் ஆயிடுவோமா, ஒவ்வொருத்தருக்கும் ஆசை. அடுத்து எம்எல்ஏ, இப்படி ஒவ்வொரு ஆசை இருக்கும். அது நம்ம ஜாதகத்தில் இருக்கா அப்படி பார்க்கும்போது சூரியன் சந்திரன் லக்னம் லக்னாதிபதி, மறுபடியும் சொல்கிறேன், சூரியன் சந்திரன் லக்னம் லக்னாதிபதி, இந்த ஸ்தானத்தை குரு ஒரு சேர பார்த்தால் அவன் அரசியல் மிகப்பெரிய ஆள். நீங்கள் வேணால் இருக்கக்கூடிய அரசியல்வாதி உள்நாடோ வெளிநாடோ வெளி மாநிலமோ எந்த அரசியல் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த காம்பினேஷன் இல்லாமல் அரசியலில் அவர் பெரிய ஆளாக முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், சூரியன் சந்திரன் லக்னம் லக்னாபதி. நான் இங்கே செவ்வாய்க்கு வரல, நான் அப்புறம் வரேன். சூரியன் சந்திரன் லக்னம் லக்னாதிபதி, இந்த 4 ஸ்தானத்தையும் ஒரு சேர குரு பார்த்தால் அவன் அரசியலில் நிச்சயமாக வெற்றி பெறுவார். உதாரணத்துக்கு கலைஞர் ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் 3/6/1924 பிறந்தவர். அவருடைய லக்னம் வந்து கடக லக்னம் தான், ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் தான், செவ்வாய் நட்சத்திரம். குரு லக்னத்துக்கு 5ல இருந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனையும் பார்ப்பார், லக்னத்தையும் பார்ப்பார். இவருடைய லக்னாதிபதியே சந்திரன் தான். அப்படி என்றால் உங்களுடைய கேள்வி, அடுத்த கேள்வி, அப்ப அம்மா ஜெயலலிதாக்கு இல்லையா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இங்கே தான் வரேன். அவங்க வந்து பிறந்த தேதி 24/2/1948, மிதுன லக்னம். அதாவது கடகம் சொன்னால் நம்ப வேண்டாம், மிதுன லக்னம் தான், சிம்மராசி மக நட்சத்திரம். அவங்களுடைய இது டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா, இங்கே தான் குரு 7ஆம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்ப்பார், சந்திரனும் செவ்வாயும் பார்ப்பார். யார் ஒருத்தருக்கு இல்லை சூரியனில் பார்க்க வாய்ப்பு இல்லைன்னா சந்திரமங்கல யோகம் பெற்றிருந்தால், அது சிம்மத்தில் இருக்கும் சந்திரன் செவ்வாய், அந்த சந்திரன் செவ்வாயையும் லக்னத்தையும் குரு பார்ப்பார். அப்போ சூரியனை பார்க்கலையே சார், நீங்கள் சொன்ன கான்செப்ட் இல்லை, அது ஒரு விதி, இது ஒரு விதி, அவ்வளோதான். அந்த தனுசில் இருந்த குரு தான் ராமச்சந்திரன் என்ற நபரை மூலம் வெளியே வராங்க, எம்ஜிஆர் மூலம். அது ராமன், அந்த இருக்கக்கூடிய ராமன். அப்போ பேரை வச்சு எடுக்கும்போது நமக்கு எந்த பேர் வந்து பக்கபலமாக இருக்கிறது அது அப்புறம் பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த ரூல், சூரியன் சந்திரன் செவ்வாய், சூரியன் சந்திரனையும் லக்னத்தையும் லக்னாதிபதியும் குரு பார்ப்பது. ரெண்டாவது சந்திரமங்கல மங்கள யோகம் இருக்கணும், குரு பார்ப்பது, லக்னத்தை பார்ப்பது. இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த வகையில் இப்போ மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள். அவர் பிறந்த தேதி 25/8/1952 நினைக்கிறேன். எனக்கு அவருடைய ஜாதகம் கிடைச்ச போது மிக ஒரிஜினல். ஏன்னாக்க அவர் மதுரையில் பிறந்தவர் தான். அவருக்கு ஆஸ்தான ஜோசியர் வந்து அலங்காநல்லூரில் சுந்தரானந்த ஜோதிடர் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை. அவர் தான் விஜயகாந்த் அவர்கள் வளர்ந்து வர காலத்தில் அவர் தான் அவர் ஜோசியர். அந்த குடும்பத்தாரிடமிருந்து ஒரு நண்பர் மூலம் வந்த ஜாதகம் தான் எனக்கு. வெளியில் வந்து அவருக்கு சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம் போட்டிருக்காங்க. அவர் வந்து விருச்சி லக்கணம் தான். அவருக்கு சந்திரமங்கல யோகம், குரு பாப்பார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு ரூல் சொல்கிறோம் அப்படின்னா சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 300லேருந்து 500 ஜாதகமாவது ஆராய்ச்சி பண்ணாதான் சொல்ல முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் அப்படியே சொல்லுவேன். 10 ஜாதகத்தை பார்த்து சொல்கிறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. எங்கள் டீமில் அப்படி ஆள் கிடையாது, நண்பர்கள் கிடையாது. அந்த வகையில் விஜயகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிறந்த தேதிக்கு சந்திரமங்கல யோகம் பெற்றவர், துலா ராசிக்காரு, விருச்சிக லக்கணம். அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு குரு லக்கணத்துக்கு 6ஆம் இடமான மேசத்தில் குரு இருந்து சந்திரனை பார்ப்பார். சந்திரன் வாங்கின சாரம் செவ்வாய், சித்திரை சாரம், சித்திரை நட்சத்திரம் பிறந்தவர். கன்னி சித்திரை கிடையாது, துலாம் சித்திரை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும் சார். இந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல்வாதியும் பேசிட்டே போகலாம். ஆனால் இந்த இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், அரசியல் மட்டும் இல்லை, நாம் எந்த துறையில் ஜெயிக்க வேண்டுமானாலும் சரி, அந்த குருவானவர் சூரியன், சந்திரன், லக்னம், லக்னாதிபதி பார்த்தா மட்டும் போதும் சார். நிச்சயமாக அவர் எந்த துறையில் இருக்காரோ அந்த துறையில் உச்சத்துக்கு வருவார் அப்படிங்கிறது என்னுடைய அபார நம்பிக்கை. இன்னும் சொல்லிட்டே போகலாம். தற்போது சீமான் அவர்கள் இருக்கார். அவருடைய பிறந்த தேதி என்னன்னாக்க, அவர் பழைய முன்னாள் அமைச்சர் ஐயா முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்களுக்கு மருமகன் முறையை தான். ஏன்னா அவருக்கு மகளோட தான் அவர் இப்போ திருமணம் பண்ணியிருக்காங்க. அவர் எந்த தேதியில் இறந்தாரோ அதே தேதியில் அவர் பிறந்திருப்பார். அவங்க வீட்டிலேயே 2-3 காம்பினேஷன் இருக்கும். அதே தேதிக்கு அவர் பிறந்த தேதி அதே தான். அவருடைய டேட்டா என்னன்னு கலெக்ட் பண்ணல, இன்னொரு டிப் சொல்கிறேன். அவருக்கும் அதே சந்திரமங்கல யோகம் சீமான் அவர்களுக்கும். இப்போ அதை பற்றி பேசணும்னா வேறு மாதிரி அரசியல் மாதிரி கொண்டு போயிடுவாங்க, அதை நிப்பாட்டிக்குவோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நண்பர்களே, என்னுடைய நம்பரை குறிச்சுங்க: 866 722 8605.
மிகவும் எளிமையாகவும் அருமையாகவும் பலனளித்த உயர்திரு என்ஜி குமரன் ஐயா அவர்களுக்கு இப்போது சிறப்பு கௌரவம் செய்யப்படுகிறது. அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.